ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன்னை அழவைத்து சென்ற உறவு இப்பொழுது மீண்டும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றார். என் குழந்தையே, உன் வராகி அம்மா இப்பொழுது சொல்ல வந்திருக்கின்ற விஷயம், உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்து நின்று கொண்டிருந்த அந்த சந்தோஷம் மீண்டும் உன்னிடத்திலேயே வரப்போகின்றது என்பதைத்தான் உன்னுடைய வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் இன்றோடு முடியப் போகின்றது என்பதை தான் உன் வராகி அம்மா உன்னிடம் சொல்ல வந்தேன். உன்னை அள வைத்து விட்டு மாய வலையில் சிக்கிக்கொண்ட அந்த உறவு இப்பொழுது மீண்டும் உன்னை தேடி வரும்பொழுது நான் சொல்கின்ற இந்த விஷயத்தை நீ யாரிடமும் சொல்லாமல் தனிமையில் கேட்க வேண்டும். ஏனென்றால் ஏற்கனவே அதிகமான மன உளைச்சலில் இருக்கின்ற உன்னுடைய அந்த உறவு மேலும் வேதனைகளை அனுபவிக்க கூடாது. அவர்கள் மனதில் என்ன இருக்கின்றது என்பதனை வேறு யாரிடமும் நீ தெரிவிக்க கூடாது. இவையெல்லாம் உனக்குள் மட்டுமே இருக்க வேண்டியது மிக மிக அவசியம். கஷ்டப்படும் பொழுது எல்லோரிடத்திலும் சொன்ன எனக்கு வாழ்க்கையில் சந்தோஷம் வரும் பொழுது எல்லோரிடமும் சொல்ல வேண்டாம். என் குழந்தையே, நீ கேட்கலாம், நிச்சயமாக சந்தோஷத்தை மட்டும்தான் சொல்ல வேண்டுமே தவிர அவர்கள் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் எல்லாம் உன்னை நம்பி மட்டுமே சொல்லக்கூடிய விஷயங்கள். அதனால் அதை நீ யாரிடத்திலும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். இருவருக்கும் இடையில் சில ரகசியங்கள் எப்பொழுதுமே அவசியம். அது அந்த இடத்தில் நிச்சயமாக காக்கப்பட வேண்டும் என்பதனை கூட என் குழந்தையே, அந்த உறவானது மாய வலையில் சிக்கியதற்கு என்ன காரணமாக இருக்க முடியும்? வாழ்க்கையில் எல்லோருக்குமே ஒரு கடினமான சூழ்நிலை வரும். அது அந்த பக்கம் கால் வைக்கவோ இந்த பக்கம் கால் வைக்கவோ என்று அவர்களின் மனதை நிலை தடுமாறச் செய்யும். யார் ஒருவர் அந்த நேரத்தில் சரியான முடிவு எடுத்து தன்னை காப்பாற்றிக் கொள்கின்றார்களோ அவர்கள் வாழ்க்கையில் பிழைத்துக் கொள்வார்கள். யார் ஒருவர் அந்த நேரத்தில் தன்னுடைய மனதை அழைப்பாயா, அதாவது தன்னுடைய மனதை அலைப்பாய விட்டு தவறான பாதையை நோக்கி செல்கின்றார்களோ அவர்கள் வாழ்க்கையில் தடமாறி செல்வதோடு மட்டுமல்லாமல் கஷ்டத்தை நோக்கியும் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற பல நல்ல விஷயங்களை கெடுத்தும் சென்று கொண்டிருக்கின்றார்கள் என்று அர்த்தம். அதுபோது சென்றதுதான் உன்னுடைய உறவு, அவரினுடைய சூழ்நிலை அவரை இப்படி ஒரு முடிவை எடுக்க வைத்து விட்டது. நீ அழுகிறாய் என்பதில் கூட அவர்களுக்கு அந்த நேரத்தில் எந்த விதமான வருத்தங்களோ வேதனைகளோ இல்லாமல் தான் இருந்தது. அந்த சூழ்நிலையில் அவர்கள் எடுக்கின்ற முடிவுதான் அவர்களுக்கு சரி என்று தோன்றியது. அதனால் உன் வாழ்க்கை பாதிக்கப்படுமே, உன்னுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக நிற்குமே என்று அவர்கள் நினைக்கவில்லை. அன்று அவர்கள் சரியான நான் முடிவினை எடுத்திருந்தால் இத்தனை கஷ்டங்களை நீ அனுபவித்திருக்க மாட்டாய். ஆனால் அவர் என்னுடைய விதி அந்த மாய வலையில் சிக்க வேண்டும், அதிலிருந்து வருகின்ற கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டும். வாழ்க்கையில் பல சந்தோஷமான நிகழ்வுகளை தொலைத்து பல கஷ்டமான நிகழ்வுகளை சந்திக்க வேண்டும் என்பது விதியாக இருக்கும் பொழுது நம்மால் ஒன்றும் செய்ய முடியாது. ஏனென்றால் சிலருக்கு சில விஷயங்களை சொல்லி புரிய வைக்க முடியாது. மாறாக அதில் அடிபட்டு மிதிப்பட்டு அது என்னவென்று தெரிந்து கொண்டால் மட்டும்தான் அவர்களுக்கு புரியும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அது போன்ற ஒரு சூழ்நிலைதான் இப்பொழுது உன்னுடைய அந்த துணை மனதில் ஏற்பட்டிருக்கின்றது. கண்ணீர் சிந்த வைப்பது என்பது அவர்களுக்கு எத்தனை கஷ்டங்களை கொடுத்தோம் அத்தனை கஷ்டங்களைத்தான் மற்றவர்களுக்கும் கொடுத்தது என்று அன்று அவர்கள் சிந்திக்காமல் எடுத்த முடிவுதான் இன்று அவர் சிக்கிய மாய வலையில் கஷ்டங்களை அனுபவித்து வெளியில் வருவதற்கான முயற்சிகளை, அதாவது வெளியில் வருவதற்கான முயற்சிகளை இப்பொழுது செய்து கொண்டிருக்கின்றார்கள். என் குழந்தையே, இந்த மாய வலையில் சிக்கியது எப்படி, யாரிடம் சிக்கினார்கள், இப்பொழுது எப்படி வெளிவர முடியாமல் தவித்து நிற்பதற்கான காரணம் என்னவென்று உன் வராகியம்மா நான் சொல்கின்றேன். என் குழந்தையே, வாழ்க்கையில் சில நேரங்களில் நாம் எதிர்பாராத அளவிற்கு மாற்றங்கள் வந்து சேரும். அந்த மாற்றங்கள் வரும்பொழுதெல்லாம் எதற்காக இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நினைக்க தோன்றும். வீட்டிலும் சரி வெளியிலும் சரி பிரச்சனைகள் வருவது சகஜம்தான். ஆனால் சிலரது மனநிலை அந்த பிரச்சனைகள் தெளிவாக ஏற்றுக்கொள்வதில்லை. எப்பொழுதும் வீட்டில் சண்டைகளும் சச்சரவுகளுமாக இருந்து கொண்டிருந்தால் வீட்டிற்குள் நுழையும் பொழுதே நிம்மதி இல்லாமல் இருக்கிறது என்றால் முதலில் வீட்டிற்கு வருவதை நிறுத்துகின்றார்கள். அந்த நேரத்தில் யார் ஒருவரினுடைய ஆறுதல் அவர்களுக்கு முழு சந்தோஷத்தை கொடுக்கின்றதோ அந்த ஆறுதலை கரம் பற்றி கொண்டு அவர்கள்தான் நமக்கான வாழ்க்கை என்று நினைத்து தவறான முடிவுகளை எடுத்து அங்கிருந்து சென்று விடுகின்றார்கள். அவர்கள் சிக்கியது மாய வலை என்பது அந்த நேரத்தில் அவர்களுக்கு தெரியவில்லை. அவர்கள் தேவைக்காக பயன்படுத்துகிறார்கள் என்பதை அந்த நேரத்தில் அவர்களால் புரிந்து கொள்ள முடிவதில்லை. அந்த நேரத்தில் அப்பேற்பட்ட சூழ்நிலை ஏற்படும் பொழுது அதை சரி சரியென்று ஏற்றுக்கொண்டு பின்னர் அதிலிருந்து மீள முடியாமல் தவித்து நின்று கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு காரணம் என்ன தெரியுமா? அந்த மாய வலைக்குள் சிக்க வைக்கத்தான் சுற்றி நடந்த சூழ்ச்சிகள் இவையெல்லாம் என்பதனை புரிந்து கொண்ட பொழுதுதான் செய்தது எத்தனை பெரிய தவறு என்பது அவர்களுக்கு புரிய வந்தது. எத்தனைதான் புரிய வைத்தாலும் மீண்டும் மீண்டும் தவறுகள் செய்வதற்கு வாய்ப்பு கிடைத்தால் அதனை செய்துவிட வேண்டும் என்று நினைப்பது மனிதனுடைய இயல்பல்லவா?
இந்த இயல்பான விஷயங்களில்தான் சிக்கிக்கொண்டு உன்னுடைய துணை இப்பொழுது அதிலிருந்து மீண்டு வருவதற்கு உன்னுடைய உதவியை எதிர்நோக்கி நின்று கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய எண்ணம் எதுவென்றால், இந்த வாழ்க்கையில் எத்தனையோ கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் பார்த்து விட்டோம், இனிமேலாவது சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று தான். ஆனால் தன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற உண்மையான சந்தோஷத்தை தொலைத்துவிட்டு மாய வலையில் சிக்கிக் கொண்டதனால் அங்கு அவர்களுக்கு கிடைத்த மனவேதனை ஏராளம். அதிலிருந்து மீண்டு வர நினைக்கும் பொழுதுதான் உன்னிடத்தில் பேச வேண்டும் என்று ஆசைப்பட்டு அவர் மனதில் உள்ள அத்தனை ரகசியங்களையும் என்னிடத்தில் கொட்டி தீர்த்திருக்கின்றார். அவர் சொன்ன விஷயம் என்ன தெரியுமா? அம்மா, வராகி அம்மா, நான் புத்தி தடுமாறி இது போன்ற விஷயங்களை செய்துவிட்டேன். நான் செய்தது எத்தனை பெரிய தவறு என்று என்னால் உணர முடிகின்றது. நான் செய்த தவறுக்கு நிச்சயமாக எனக்கு வாழ்க்கையில் மன்னிப்பே கிடையாது. ஆனால் யார் மன்னித்தாலும் மன்னிக்காவிட்டாலும் என் மீது உயிரை வைத்திருக்கின்ற உன் துணை என்னை மன்னித்தால் போதும், மீண்டும் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தால் போதும். நான் செய்த தவறுக்கு அவர்கள் காலடியில் நிச்சயமாக விழுந்து மன்னிப்பினை கேட்க விரும்புகின்றேன். இனிமேல் ஒருபோதும் இது போன்ற தவறான பாதைக்கு நான் செல்ல மாட்டேன். ஒரு முறை பட்டத்தை ஒரு முறை பட்டதே இனிமேல் என்னை கொஞ்சம் பயமுறுத்தியதோடு மட்டுமல்லாமல் எந்த தவறை செய்யும் பொழுது சற்று யோசிக்க வேண்டும் என்று உணர்த்திருக்கின்றது. அதனால் என்னுடைய துணையை மீண்டும் அன்போடு என்னை ஏற்றுக்கொள்ள செய்யுமாறு என்னிடத்தில் வேண்டுதலை வைத்திருக்கின்றார்கள். அவர்களினுடைய வேண்டுதல் நியாயமாகத்தான் தோன்றுகிறது. ஆனாலும் அம்மாவிற்கு மனதிற்குள் ஒரு சிறு உறுத்தல் மட்டும் இருந்து கொண்டே இருக்கின்றது. எந்த ஒரு சூழ்நிலையில் இவர்களை பற்றி எந்த கவலையும் இல்லை என்று நினைத்து கொண்டு தான் தேடிய வாழ்க்கை பெரிது. தனக்கு கிடைக்க இருக்கின்ற அந்த அற்புத சந்தோஷம், அந்த அற்ப சந்தோஷம்தான் பெரிது என்று உன்னை நடுக்காட்டில் தத்தளித்து விட்டு சென்றவர்கள் மீண்டும் உன்னை தேடி வந்தால் அந்த பழைய அன்பினை கொடுத்தாலும் நாம் அவர்களின் மீது நம்பிக்கை அதிகமாக வைக்க வேண்டாம். புரிகின்றதா நான் சொல்வது? உன்னை தேடி வந்தால், அதாவது மீண்டும் உன்னை தேடி வந்தால் அந்த பழைய அன்பினை கொடுத்தாலும் நாம் அவர்களின் மீது நம்பிக்கையை அதிகமாக வைக்க வேண்டாம். எப்பொழுதுமே அதற்கான சந்தோஷத்தோடு பார்க்க வேண்டாம். இனிமேல் இந்த வாழ்க்கை என்ன கொடுத்தாலும் அது நமக்கு சந்தோஷம் என்கின்ற மனநிலையில் நீ வாழ்ந்து விட்டாலே போதும். என்ன நடந்தாலும் உன்னை அது பெரிதாக பாதித்து விடாது.
அதனால் எல்லாவற்றிலுமே கவனமாக இருக்கின்ற நீ இந்த வாழ்க்கையை மீட்டு மீண்டும் உன் கைகளில் கொண்டு வரும் பொழுது நீ தெளிவான முடிவோடு அதனை சரியாக எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஏற்றுக்கொண்டால் வாழ்க்கை உனக்கு எப்பொழுதும் சிறப்பாகத்தான் இருக்கும். என் குழந்தையே, இந்த வராகி அம்மாவுடைய சொற்களை கேட்ட நீ உன்னுடைய வேண்டுதலை நிறைவேற்ற எனக்கு ஒரு மணி நேரம் போதாது. ஏனென்றால் உன்னுடைய வேண்டுதல் அவ்வளவு இருக்கின்றது. ஆகையால் எதற்கும் கவலைப்படாமல் பொறுமையாக காத்திரு. உன்னுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நிறைவேற்றப்படும். வருகின்ற தை மாதம், பிறக்கின்ற தை மாதம் உனக்கு உகந்ததாக, உகந்த மாதமாக, நீ நினைக்கின்ற அனைத்தும் நிறைவேறும் மாதமாக உனக்கு நான் நடத்தி தருகின்றேன். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.